வணக்கம். இன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷங்களை நீங்கள் பெரிய பெரிய கோவில்களில் பார்த்துருப்பீங்க. பிரசித்தி பெற்ற கோவில்கள் இங்கெல்லாம் நம்ம பிரதோஷத்துக்கு போயிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்களுக்கு எது தெரியுங்களா பிரசித்தி பெற்ற கோவில்? எங்கள் ஊரில் இருக்கிற லிங்கேஸ்வரர் தான். ரயில்வே லைனுக்கு பக்கத்தில் திறந்த வெளியில் வானமே கூரையாய் இருக்கும் லிங்கேஸ்வரர் தான் எங்களுக்கு பெரிய கோவில். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் எங்கள் ஊர் மக்கள் அவங்களால முடிஞ்சதை அவங்க சக்திக்கு ஏற்றாற்போல் அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்து பிரசாதங்கள் வைத்து படைச்சி இந்த பிரதோஷ தினத்தை கொண்டாடுறாங்க. அதாவது சிவன் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் எங்கே இருந்தாலும் அவருடைய கருணை நமக்கு என்றைக்கும் உண்டு. சிவாய நம அப்படின்னு சொன்னால் எவ்வளோ புண்ணியமோ அதேமாரி இது மாதிரி திறந்த வெளியில் இருக்கிற சிவனை வணங்குறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதோ பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க, பின்னாடி ரயில் போயிட்டுருக்கு, முன்னாடி சிவன் இருக்கார். எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி தெரியுங்களா? இந்த கோவில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்க. கோவிலாம்பூண்டி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. சிதம்பரத்துலேருந்து பள்ளிப்படை வந்துட்டிங்கன்னா பள்ளிப்படையிலேருந்து கோவிலாம்பூண்டி போகிற வழியில் மெயின் ரோட்லேயே கொஞ்சம் தூரம், ஒரு 50 மீட்ரு கூட இருக்காது, உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. இந்த சிவன் வெள்ளைக்காரனுக்கே ஆட்டி படைச்சவர். அதாவது இவர்கிட்டே வந்து ஒரு வெள்ளைக்காரன் போட்டு கதையை போட்டு காட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவர் அவருக்கு கதையை போட்டு காட்டின சிவன் இவர். இவர் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இவர்கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் ஒப்படைச்சி சொல்லிட்டீங்கன்னா அது 15 நாள் இல்லை 20 நாள் அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே அவங்களுடைய காரியம் கண்டிப்பாக நடக்குது. என்னுடைய அனுபவத்தில் என்னோடய மனப்பூர்வமாக சொல்கிறேன், நான் வேறு யாருடைய அனுபவத்துலேயும் சொல்லலை. இந்த ஆலயத்தை வந்து நின்று இவர்கிட்ட ஒரு உங்கள் மனக்குறையை சொல்லிட்டீங்கன்னா போதும், அது அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தியை சுவாமி கொடுப்பார். இங்கே இருக்கிற வனதுர்க்கையும் அப்படி தான். இந்த கல்யாணமாகாத பெண்கள் இங்கே இருக்கிற வனதுர்க்கையை வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வரன் கிடைக்கும். பெரிய பெரிய பிரம்மாண்டமான சிவாலயங்களுக்கு போயிருப்போம், வழிபட்டிருப்போம். ஆனால் இப்படிப்பட்ட ஆலயங்களில் வழிபடுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் சிறப்புன்னு நினைப்பேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட ஆலயங்கள் தான் கிடைக்கிறது கஷ்டம், பார்ப்பது அரிது. ஒரு சிவன் இவ்வளவு எளிமையாக நமக்கு கண்ணுக்கு தெரிகிறார்னா அதை விட என்னங்க வேணும் சிறப்பு. அப்பேற்பட்ட லிங்க திருமேனி அபிஷேகம் பண்ணி அதுக்கு சந்தன பொட்டெல்லாம் வச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்கள் ஊர் மக்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைப்பின் அவசியம் வாருங்க. இந்த கோவில் பற்றின தகவல்கள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கோவில் பற்றின அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். மக்களோடு மக்களாக இருக்கும் இந்த மகேசனை வந்து பாருங்கள்.